புதுச்சேரியில் ஒரு ஒன்பது வயது சிறுமியை விளையாட கூட்டு போறேன்னு சொல்லிட்டு அறுபது வயசுள்ள விவேகானந்தன் என்பவரும் பத்தொன்பது வயசுல ஒரு சின்ன பையனும் சேர்ந்து தூக்கிட்டு போய் மேலே அந்த பொண்ணை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் பண்ணி கத்துனோடனே அந்த பொண்ணை அடித்து கொன்று சாக்கில் கட்டி சாக்கடையில் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கானுங்க. அதிகபட்சமாக அவங்களுக்கு வந்து இந்திய தண்டனை சட்டப்படியும் POCSO act படியும் தூக்கு தண்டனை வழங்கணும்னு சொல்லிட்டு நம்ம கோரிக்கை வச்சுக்கிறோம். கண்டிப்பாக தூக்கு தண்டனை கொடுப்பாங்க இந்திய நீதித்துறை. எந்த ஒரு பெண்ணாலையும் இந்த மாதிரி கூட்டு பாலியல் பலாத்காரத்தை தாங்கிக் கொள்ளவே முடியாது. அவ்வளோ அதாவது ஒரு வலி, அதை சொல்லவே முடியாது. மேலும் அந்த சின்ன குழந்தைன்றப்போ அதை நினச்சி பார்க்குறப்பே நம்மளுக்கு ரொம்ப வலிக்குது. இல்லை பாதிக்கப்பட்ட ஒரு ஒன்பது வயது சிறுமி அப்படின்னு பண்ணுறப்போ அதை நினச்சி பார்க்குறப்பே நம்மளால் தாங்க முடியலை. இந்த சமுதாயத்துக்கு நல்ல ஒரு இளைஞர்களை கொடுக்கறதுக்கு அதிகபட்சமான பங்கு ஆசிரியர்கள்ட்ட இருக்குது. பள்ளியில இருந்தேவும் கல்லூரிகள்ல இருந்தேவும் ஒழுக்க நிறைய போதிக்கணும். படிப்புன்றது செகண்டரி, முதல்ல ஒழுக்கம் அதை பள்ளிக்கூடத்தில் கற்பிக்கணும். இந்த இந்திய தேசம் முடிவெடுத்து கல்லூரிகளிலையும் பள்ளிகளையும் சிலபஸாகவே ஒழுக்க நெறியோட கூடிய ஒரு புத்தகத்தை அவங்களுக்கு சிலபஸில் ஆட் பண்ணணும். ஒழுக்கமுள்ள இளைஞர்களை இந்தியாவுக்கு கொடுக்குற மிகப்பெரிய பங்கு ஆசிரியர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் இருக்குது. ஸோ போதைப் பொருட்களையும் இந்தியாவிலிருந்து ஒட்டுமொத்தமாக ஒழிக்கணும். இல்லைன்னு சொன்னால் பெண்களும் குழந்தைகளும் மிகவும் பாதிக்கப்படுவார்கள். இது போல் கண்டிப்பாக அந்த குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை கொடுக்கணும். மேலும் வந்து இந்த துக்கத்தில் நானும் பங்கேற்றுக் கொள்கிறேன். அந்த குடும்பங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல். தேசத்தில் குழந்தைகளை தெய்வமாக வணங்கக்கூடிய ஒரு பண்பாடை கொண்டது அது. இந்த இந்த மாதிரியான படைப்புகளை படைக்காமல் கூட இருந்திருக்கலாம் அந்த கடவுள். மேலும்.